ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதனால் முழுமையாக இதை கேளுங்க. ஏன்னா எனக்கு வர ஃபோன் கால், சாயமா நீங்கள் லாஸ்ட்டில், அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறீங்க, எனக்கு அதுக்கான பொருள்கள் வாங்கி நான் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கோ நீங்கள் சொல்கிற விஷயத்தை செய்யறதுக்கோ எனக்கு கொஞ்சம் தாமதமாகுது. அப்போ நான் காலையில் வாங்கி சாயந்தரம் தான் என்னால் அதை நீங்கள் சொல்கிற விஷயத்த வீடியோவில் சொல்கிறத நான் என்னால் செய்ய முடியுதுன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அதற்காக இந்த வீடியோ பதிவு நான் முன்னாடியே கொடுக்குறேன். இது வந்து மாசி மகம், அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. நிறைய மக்களுக்கு வந்து மாசி மகம்னு சொல்கிறாங்க. அங்கே போய் நம்ம வந்து அந்த தண்ணியில் நீராடினா தான் நம்மளுடைய பாவங்கள் போகுமா, நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா, அதாவது புண்ணிய தீர்த்தங்கள் நிறைய அதில் சேருது அந்த நேரத்தில் நம்ம அங்கே போய் குளிக்கிறச்சா, அது உண்மையா, அல்லது நம்ம வீட்டில் இருந்தே அதை செய்ய முடியாதா? ஏன்னா என்னால் அவ்வளோ தூரம் போகவும் முடியாது, குழந்தை இருக்குது, அல்லது வயசானவங்க, அல்லது எனக்கு வேலை இருக்குது அப்படின்றப்ப பலதரப்பட்ட மக்கள் எனக்கு கூப்பிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக அங்கே போய் நம்ம அங்கே புனித நீரில் நம்ம நீராடினா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், நம்ம வீட்டில் அதை வீட்டில் இருக்கிற தண்ணியில் நம்ம தலை அலம்பிண்டா நம்மளுக்கு அதற்கான என்ன புனித நீருக்கு ஈக்குவலான பலன் என்ன கிடைக்குமோ, அல்லது எல்லாத்தையும் தவிர சிம்பிளாக இதை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிற விஷயமும் கூட நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே மாசி மகம் அப்படிங்கிறது வந்து புனித நீர், நம்ம வந்து அங்கே போய் நம்ம தலை அலம்புனா தான் அது வந்து நவ தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அத்தனையுடைய தீர்த்தமும் அன்னைக்கு அங்கே இருக்கும். நம்ம போய் புனித நீராடினா நம்மளுக்கு நல்லது, நம்மளுடைய பாவங்கள் விலகும், நம்மளுக்கு சுபிக்ஷமான ஐஸ்வர்யமான நம்மளுக்கு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இது என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக நம்மளுடைய பாவங்கள் குறையறதுக்கும் முழுமையாக தீர்க்கறதுக்கும் வந்து காசியில் நம்ம போய் மூழ்கி எழுந்தால் அது பாவம் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் காசியில் இருந்தும் குறையாத பாவங்களோ அங்கே இருக்கிறவங்க வேற எங்கே போனால் தீர்க்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கிறவங்க கூட இந்த மாசி மகத்தில் நம்ம புனித நீராடினா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகமாகவே இருந்துன்னு இருக்கு. அது இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள், அதாவது வர சனிக்கிழமை மகாமகம் வர்றது, நீங்கள் அன்னைக்கு போய் நீங்கள் அதை செய்யலாம். இல்லை என்னால் போக முடியலன்ற பட்சத்தில் நான் வீட்டில் இருந்தே என்ன செய்யலாம் அப்படின்னீங்கன்னா ஒன்றுமே இல்லை செய்யலாம். வீட்டில் நீங்கள் நம்ம வழக்கமாக குளிக்கிற தண்ணியில் சில பொருட்களை நீங்கள் கலந்து குளிச்சிங்கனாவே அதில் இருக்கிற எல்லா பிரச்சனையும், நமக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் விலகி அந்த புனித நீராடினா நம்மளுக்கு என்ன மகத்துவம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு ஈக்குவலான ஒரு மகத்துவம் நம்ம வீட்டில் நம்ம குளிச்சாவே கிடைக்கும். அந்த தண்ணியில் நீங்கள் என்னால் அங்கே போய் புனித நீராடிட்டு என்னால் சுவாமி தரிசனம் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் இப்போ சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து நம்ம வழக்கமாக சொல்கிறது தான். வீட்டில் கலச சொம்பு இருக்கும், அல்லது ஒரு சில்வர் குடம் எடுத்துக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக் மட்டும் வேண்டாம். ஏன்னா அதுக்கு ஃபோன் பண்ணி அம்மா பிளாஸ்டிக் குடம் வைக்கலாமான்னு கேட்காதீங்க. பிளாஸ்டிக் மட்டும் தவிர்த்துடுங்க. அதை சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக தண்ணி நிரப்பிக்குங்க. அதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, ஒரு கல் ஒரு கை கல் உப்பு அதில் போட்டுக்குங்க. ரெண்டு மூணு வேப்பலை கொத்து அதில் உருவி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு துளசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாமே அதில் போட்டு வாசனை திரவியத்துக்கு, அதாவது நம்ம சுவாமிக்கு நம்ம பிரசாதத்துக்கோ அல்லது கலசத்துலேயோ நம்ம போடுவோம் இல்லைங்களா, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போல் ஒரு சிறிதளவு போட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கும் ஜவ்வாதோ அல்லது பன்னீர், என்ன வீட்டில் ரெண்டுமே இருக்குன்னா ரெண்டுமே தாராளமாக போட்டுக்கலாம். அல்லது இல்லைம்மா ஏதாவது ஒன்று தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கங்க. இந்த வாசனை திரவியமாக நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே போட்டு கலச சொம்பில் உங்கள் கையில் ரெண்டு கையிலையும் கலச சொம்பை கையில் எடுத்துட்டு நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்குங்க. என்னென்னா இதில் வந்து நவநதியும் இதில் ஆவாகனம் ஆகணும். ஸோ இதில் நான் அங்கே போய் நான் புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சதுக்கான பலன் வந்து எனக்கு இந்த வீட்டில் இருந்து என்னால் வர முடியல, என்னால் வர முடியாத சூழல் இருக்குது. ஸோ எனக்கான பிரச்சனையும் எனக்கான பாவங்களும் குறைஞ்சி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். அடுத்த முறை நான் கண்டிப்பாக வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களால் எப்போ முடியுதோ அப்போ நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த கலச நீரில் இருக்கிற தண்ணியை நீங்கள் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் அதில் கொட்டிடுங்க. கொஞ்சம் போல் கொட்டிட்டு அந்த தண்ணியில் நீங்கள் தலை தலையோட குளிச்சிடுங்க. என்னென்னா முதல்ல மூ ஒரு மூணு கை நீங்கள் பொதுவாக சுவாமி வந்து அந்த குளத்துல மூ மூழ்கி எந்திரிக்கும் போது மூணு கை தண்ணி அள்ளி இப்படி ஊற்றணும். மூணு வாட்டி எடுத்து சொல்கிறது என்னன்னா, என் உடம்புல இருக்கிற எனக்கு இருக்கிற பாவங்கள் அனைத்தும் விலகணும். என் உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள் அல்லது பேட் வைப்ரேஷன் சொல்லுவோம், கெட்ட அதிர்வுகள், கெட்ட எண்ணங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த புண்ணிய நீரால் நான் வந்து எல்லாத்தையும் நான் வெளியே வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த மூணு முறை அது செய்வாங்க பொதுவாக. ஸோ அதற்கப்புறம் மூணு முறை வந்து குளத்துலேயோ கடல்லையோ நம்ம மூணு முறை உள்ள முக்கி மூணு முறை எழும்புவோம். அதுக்கான காரணம் என்னன்னா, இதில் வந்து இருக்கிற புண்ணிய நதிகளுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய முழு அனுகிரகமும் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும். என்னுடைய வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் தரித்திரங்கள் நீங்கி கடவுள் கடாட்சம் என் வீட்டுக்கு வரணும்னு வேண்டிக்கணும். அதற்கப்புறம் படிப்படியாக என்னுடைய முன்னேற்றத்தில் நல்ல நிலைமைக்கு நான் வந்து சேரணும். அப்படி சேர்ற பட்சத்தில் என்னால் முடிஞ்ச உதவி பிறருக்கு தானமாக நான் என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். ஸோ இது வந்து பொதுவாகவே நம்ம கடல்லையோ கடவுள் சார்ந்து நம்ம போய் சுவாமி கும்பிட்றச்ச கடல்லையோ குளத்துலையோ முங்கி எழும்பும் போது இதெல்லாம் மனசில் நினச்சிட்டு நம்ம செய்கிற விஷயம். ஸோ நம்ம வீட்டில் செய்யும்போது இதை மனசில் சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து மூணு முறை அந்த தீர்த்தத்தை நீங்கள் கடவுள் நீங்கள் வந்து அந்த குளத்துல நீங்கள் குளிக்கிறதா நினச்சிட்டு மூணு முறை அந்த தண்ணி எடுத்து கீழே விடுங்க. அதற்கப்புறம் தண்ணி எடுத்து தலையோட மூணு முறை எடுத்து ஊற்றுங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் இப்போ நான் சொன்ன விஷயத்த மனசில் நினச்சிட்டு நான் அங்கே போய் செய்யறதுக்கு சமமாக இது இருக்கணும், கடவுளுடைய கடாட்சம் எனக்கு முழுமையாக கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஏன்னா நீ நம்ம அதுக்குள்ளே போடுற விஷயங்கள் அவ்வளவுமே நம்மளுடைய பேட் வைப்ரேஷன் எடுத்து நம்மளுக்கான புத்துணர்ச்சியும் நம்மளுக்கான நல்ல விஷயமும் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. இதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கு பொதுவாக தெரியும், நான் ஷேர் பண்ணுவேன் மக்களுக்கு. நீங்கள் அங்கே போக முடியல சாய்ராம், என்னால் இந்த முறை போக போக முடியல, வேலை பழுவாக இருக்குது, அல்லது வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, என் மாமியார் பார்த்துட்டு இருக்கேன், என்னால் போக முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்களாம் நான் சொல்லியிருக்கேன். அப்பா என்னை காலையில் ஃபோன் பண்ணி ஒரு சாய் சொந்தம் கேட்டாங்க, சாயமா போன முறை நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நான் நம்ம சென்டருக்கு வந்திருந்து நீங்கள் சொன்னீங்க, அதே போல் தான் நான் ரெண்டு வருஷமும் செய்கிறேன். இப்போ என்னுடைய முன்னேற்றம் நல்லா இருக்குது. அதாவது நான் வந்து துணி தைக்கிற வேலையை தான் பண்ணினேன். இன்றைக்கி ஒரு பதினஞ்சு இருபது பேரை வச்சு நான் வேலை வாங்குற அளவுக்கு என்னுடைய முன்னேற்றம் இருக்குது, நான் அதே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு காலையிலே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டாங்க. ஸோ இருந்தும் இதை ஒரு வீடியோவில நம்ம போடலாம், அண்ணன் அந்த ஒரு மக்களுக்கு கிடைச்ச பலன் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி முன்னாடி க சுவாமி படத்துக்கு முன்னாடி வெள்ளை நிறத்தில் நீங்கள் மலர்கள் வைக்கலாம். அதாவது முல்லைப்பூ, மல்லி, முல்லை, அப்புறம் வெள்ளை கலர் தாமரைப்பூ. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இதில் நீங்கள் சுவாமி படத்தை அலங்காரம் பண்ணி வீட்டில் என்ன நிவேதனம் இருக்கோ நீங்கள் வச்சு தீபாராதனை காட்டலாம். இதை இப்போ நான் சொன்ன விஷயத்த செய்ய முடியிறவங்க செய்யுங்க. அல்லது நீங்கள் என்ன சாய்ராமம்மா பண்ணுவீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்க. நீங்கள் செய்கிற விஷயத்த எங்கள்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சு இந்த அளவுக்கு மேன்மையானீங்களோ அந்த விஷயத்தை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொல்கிறீங்க, நீங்கள் அப்பாவுக்கு எப்படி செஞ்சீங்க, நீங்கள் அப்பாக்கிட்ட எப்படி பேசுகிறீங்க, அப்பாவுக்கு என்ன நிவேதனம் வைக்கிறீங்க, அப்பாவுக்கும் உங்களுக்குமான உரையாடல் எப்படி இருக்குது, ஸோ நீங்கள் அந்த மாதிரி சொல்லுங்கள். நாங்கள் பாபாவை நெருங்கி வரணும், எங்களுக்கும் பாபாவை நெருங்கியும் வரணும், எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் தீரணும். ஸோ இதுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோவும் நான் அப்படி தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன சாய் அப்பாவுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என் கையில் சாய் அப்பாவுடைய சச்சரிதா இருக்குது. இது வந்து அத்தியாயம் நாலு, பேஜ் நம்பர் வந்து முப்பத்தி மூணு. தாஸ்கனுவின் பிரயாக குளியல். கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்திலுள்ள பிரயாகை என்னும் இட என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்தானத்திற்கு அவ்விடம் செல்கின்றனர். ஒருமுறை தாஸ்கனு தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். பாபாவிடம் அவ்வனமே செய்வதற்கு அனுமதி வேண்டி வந்தார். பாபா அவருக்கு சொல்லிய பதில், அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, நமது பிரயாகை இங்கேயே இருக்கிறது, என்னை நம்பு என்றார். அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், தாஸ்கனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்தும் கங்கை யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கார் கட்டை விரல்களிலிருந்து சீராக வெளிப்பட்டது. இவ்வாச்சரியத்தை கண்ணுற்ற தாஸ்கனு அன்பு ஆழ்ந்த மரியாதை உணர்ச்சியினால் பெரிதும் கவரப்பட்டார். அவர் கண்களில் நீரால் நிறைந்தன. அந்தரத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது. இதுதான் சாய்ராம். என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம சாயப்பா சத்சரிதத்திலே குறிப்பிட்டது என்னன்னா, நம்ம இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வழக்கமாக சத்சரிதம் படிக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும் கூட. இருந்தும் என்ன சொல்ல வரேங்க அப்படின்னீங்கன்னா, தாஸ்கனு மகாராஜ் ஒரு முறை நான் இது மாதிரி போய் புண்ணிய நீர் நீராடல் பண்ண பண்ணிட்டு நான் வந்து கடவுளை சேவிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி சாயப்பாட்டு கேட்குறச்சு அப்பாவுடைய பாதத்தில் நமஸ்காரம் பண்ணி என்னுடைய பாத கட்டை விரல்ல இருந்து கங்கையும் யமுனையும் வெளிப்பட்டது அப்படிங்கிறது இந்த புக்கில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எப்பவுமே நான் செய்யறதும் அதுதான். சா எப்படிங்க சாயப்பா, ஓகே சாயப்பா அப்போ இருந்தாங்க, அந்த மாதிரி நடந்து இப்போ நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நான் வருஷம் வருஷம் அப்படி தான் பண்ணுவேன். என்னால் நான் சின்ன வயசாக இருக்கும் பொழுது சேலமோ திருச்சியோ முக்கொம்பு அந்த சைட்லாம் போய் நாங்கள் குளித்து கடவுளுடைய தரிசனம் வாங்கிட்டு வர்றது பொதுவாக வழக்கம். இப்போ திருமணத்துக்கு அப்புறம் நாங்கள் சென்னையில் இருக்கிறதுனால அடிக்கடியோ அல்லது இந்த மாதிரி விசேஷ தினங்களுக்கு என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது எல்லாமே நம்மளுக்கு சாயப்பா தான். ஸோ சாயப்பா வச்சு எப்படி நம்ம இந்த புண்ணிய நீர் வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு அங்கே போய் நம்ம தலை அலம்பிண்டா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பவர் கிடைக்குமோ அதே இது இதில் குறையாம கிடைக்கும், இன்னும் பல ஆயிரம் மடங்கு அதிகமாக கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சாயப்பாவுடைய ஸ்டாச்சு நம்ம சா நம்ம சாயப்பா கும்புற ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். எவ்வளோ சின்னதாகவோ பெருசாகவோ எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, அதற்கு கீழே ஒரு சில்வர் தாம்பழ தட்டு இருந்ததுன்னா அதை வச்சு அதுக்கு மேலே சாயப்பா வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து பன்னீர், சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமப்பொடி, ஸோ இது எல்லாமே என்னென்ன இருக்கோ நான் சொல்கிறது எல்லாமே வீட்டில் இருக்குன்னா இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு டம்ளர் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாது கலந்த நீர். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கலந்து ஒவ்வொரு டம்ளர் வச்சுருந்தாலும் சரி, அல்லது எல்லாமே ஒரே சொம்பலை, ஏன்னா என்கிட்ட கேட்கும்போது சாயமா நான் எல்லாமே ஒரே சொம்பலை கொட்டி தான் நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அதே போல் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அதில் பூ வந்து கொஞ்சம் அதில் போட்டுக்கோங்க.
ஸோ இது எல்லாமே ஒரு சொம்பில் வச்சு சாயப்பாக்கு அபிஷேகம் பண்ணுங்க. தலையிலேருந்து அந்த தண்ணியை கொட்டுங்க. அது பாதத்தில் வந்து விழுந்து உங்களுக்கு அந்த தட்டு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். லாஸ்ட்டாக இருக்கிற கொஞ்சம் நீரை வந்து சாயப்பாவுடைய பாதத்தில் வைங்க. ஏன்னா சாயப்பா உட்காந்துருந்த போஸ்டில் தான் எல்லா வீட்லேயுமே நம்ம ஸ்டாச்சு இருக்கும் இல்லைங்களா. ஸோ சாயப்பா அந்த பாத கட்டை விரலில் படும் பரி கொஞ்சம் நீரை விட்டுண்டா நீங்கள் வழங்கிக்கோங்க. சாயப்பா தாஸ்கனுக்கு எப்படி நீங்கள் அந்த கடாட்சம் கொடுத்து சா அவருக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு புனித நீர் நீங்கள் கொடுத்தீங்களோ அதற்கான பலன் முழுமையாக இதில் இருக்கணும். என்னாலையும் அவ்வளோ தூரம் போக முடியல. ஸோ எனக்கு எல்லாமே நீங்கள் தான். நான் இதை உங்களை அபிஷேகம் பண்ணி அந்த நீரை நான் ஏன் குளியல குளிக்கிற தண்ணியில் நான் கலந்துட்டு நான் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதற்கப்புறம் சாயப்பாவை எடுத்து கீழே வச்சுட்டு நல்ல துணியில் தொடச்சி சாயப்பாக்கு என்ன பொது துணி இருக்கோ அதை உடுத்திடுங்க. வெள்ளை நிறத்தில் வரப்பூவை சாயப்பாக்கு சாத்திடுங்க. ஸோ அந்த தண்ணியை அந்த சில்வர் தட்டில் சாயப்பாக்கு அபிஷேகம் பண்ணீங்க இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் குளிக்கிற பாத்திரத்தில் அந்த தண்ணியை கொட்டி மேற்கொண்டு நீங்கள் என்ன தண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அதோடு நீங்கள் கலந்து தலையோடு நீங்கள் குளிச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து அங்கே போய் நீங்கள் பலன் எந்த அளவுக்கு இருக்கும், அது இல்லாமல் நம்ம வீட்லேயே எந்த அளவுக்கு ஸ்நானம் பண்ணால் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டேன். இதில் ரொம்ப சிறப்பானது பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு சௌகரியப்பட்ட நேரத்தில் நீங்கள் குளிக்கலாம். ஏன்னா நான் வந்து கன்சீவாக இருக்கேன் சாயமாக, என்னால் அந்த நேரம் எழும்பி குளிக்க முடியாது. ஸோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் வெயில் வந்து ஒரு பத்து மணிக்காக குளிக்கிறேன்னு கேட்குறீங்க, தாராளமாக செய்யலாம். வீடியோவில் எல்லா தரப்பு மக்களும் செய்கிற மாதிரி, எல்லா யார் யாரால் முடியுதோ அவங்க செய்கிற மாதிரின்ற மாதிரி எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்க தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த வஸ்து பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு வாசனை திரவியங்கள் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நீர் அலம்பிக்கலாம். ரெண்டாவது முறை. மூணாவது முறை வந்து சாயப்பாக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் தாராளமாக அதை குளிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வழக்கம் இல்லையே, அப்படிலாம் செஞ்சால் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு இன்னொரு தரப்பு பேச வருவாங்க. அதனால தான் சாயப்பா சத்சரிதத்தில் சொல்லியிருக்கிறது என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு படிச்சும் காமிச்சேன். ஸோ தாராளமாக நீங்கள் செய்யலாம். கடவுள் கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும்னு நான் சாயப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.